Hello friends, welcome to JS JEGA WORLD. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, டேஸ்டியான athirasam எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் இன்றைக்கி வந்து அரை கிலோ பச்சரிசி எடுத்துருக்கிறேன். அந்த பச்சரிசி வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2.5 மணிக்கூர் வந்து நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து மாவாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து கொஞ்சம் ஏலக்காவும் போட்டுக்கோங்க, நல்ல ஒரு வாசமாக இருக்கும். நல்லா அரைச்சி எடுத்த மாவை வந்து நம்ம அரிப்பில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். அந்த மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அரை கிலோ மாவுக்கு வந்து 400 கிராம் சர்க்கரை எடுத்துருக்கிறேன். அந்த சர்க்கரையை வந்து நம்ம வந்து உடச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை தான் வந்து இம்பார்ட்டன்ட். சர்க்கரை பாகு தான் நம்மளுக்கு athirasathuku வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதனால் இந்த சர்க்கரை பாகுக்கு வந்து சர்க்கரையை வந்து நல்லா உடச்சி எடுத்து நாம் வந்து அதை வந்து பாகு காய்ச்சிக்கலாம். 400 கிராம் சர்க்கரைக்கு வந்து நான் ஒரு சின்ன கப்பில் வந்து 3/4 கப் அளவுக்கு தான் தண்ணி எடுத்துருக்கிறேன். நமக்கு மாவுக்கு வந்து போதுமான அளவுக்கு நாம் தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எடுத்துட்டு அதை நல்லா நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா சர்க்கரையில் வந்து நிறைய கல் தூசி எல்லாம் இருக்கும்ல, அதனால் நம்ம அதை வந்து நல்லா கரைச்சி எடுத்த அப்புறமா நாம் வந்து அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா வடிகட்டின அப்புறமா மறுபடியும் நாம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து பாகு காய்ச்சிக்கலாம். அந்த தண்ணியோட திக்னஸ் வந்து கொஞ்சம் கெட்டியாகி வரணும். இது வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டான பாகு வந்து வர்றதுக்கு வரைக்கும் நாம் வந்து கிண்டிக்கலாம். இந்த பாகு வந்து நம்ம எப்படி செக் பண்ணி பார்க்கணுன்னா, இது வந்து பாகு காய்ச்சிட்டே இருக்கும்போது பக்கத்தில் நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்து இந்த காய்ச்சின அந்த சர்க்கரை பாகை வந்து அந்த தண்ணியில் வந்து விட்டு பார்க்கும்போது விட்டு பார்த்து நம்ம வந்து அதை இந்த மாதிரி பண்ணும்போது அந்த மாவு வந்து கரையாமல் நம்மளுக்கு ஒரு பசை மாதிரி அந்த ரவுண்ட் ஷேப்பில் வந்து வரணும். அப்படி வந்துச்சுன்னா தான் அது வந்து கரெக்டான பதம். இது ஃபர்ஸ்ட் டைம் விடும்போது அது வந்து எனக்கு வரல. ஸோ மறுபடியும் நான் வந்து நல்லா பாகு காய்ச்சிட்டே இருந்தேன். அப்புறமா செகண்ட் டைமும் விடும்போது அந்த சர்க்கரை பாகு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் கரைஞ்சி தான் போச்சே தவிர அது வந்து ஒன்றுக்கு ஒன்றா அந்த ஒட்டி வரல. இது வந்து மூணாவது தடவை விடும்போது பாருங்களேன், அது வந்து ஒரு இந்த மெழுகுத்தன்மை மாதிரி வந்து இந்த மாதிரி வருது பார்த்திங்களா. இதுதான் கரெக்டான பதம். இந்த பதத்தில் நாம் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து மாவு கூட இந்த பாகை வந்து தேவைக்கேற்றவாறு விட்டு நாம் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அந்த சர்க்கரை பாகு வந்து மாவில் வந்து எல்லா இடத்துலையும் நல்லா படும்படியாக நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது சூடோடு இருக்கும்போதே நாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவைக்கேற்றவாறு விட்டு விட்டு நாம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ எல்லாமே விட்டுட்டு நம்ம நல்லா எல்லாமே கலந்தப்புறமா அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து நம்ம வந்து எல்லாமே நல்லா செட் பண்ண அப்புறமா பார்த்திங்கன்னா பபிள்ஸ் மாதிரி வரும். பபிள்ஸ் மாதிரி வந்துன்னா நம்மளுக்கு வந்து athirasam வந்து கரெக்டாக வரும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது பார்த்திங்களா, அந்த பபிள்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகுது. இந்த மாதிரி வந்துன்னா இந்த பதம் வந்து நம்மளுக்கு கரெக்டுன்ட்டு நாம் வந்து புரிஞ்சுக்கலாம். இதை வந்து 3 நாள் நாம் வந்து அப்படியே விட்டுட்டு 3வது நாள் வந்து நாம் வந்து athirasam போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் 3வது நாள் போடும்போது ஒருவேளை உங்களோட மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து கொஞ்சமாக நல்லா கொதிக்க வச்சு தண்ணி வந்து ஆட் பண்ணி நல்லா மாவை வந்து பிசைஞ்சிக்கோங்க, உங்களுக்கு சாஃப்டாக வரும். இல்லாட்டி பால் கூட நல்லா காய்ச்சி நீங்கள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு athirasam வந்து ரொம்ப நல்லா வரும். athirasam வந்து நம்ம வந்து போடும்போது எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். நல்லா சூடான எண்ணெயில் தான் நம்ம வந்து athirasam போடணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து athirasam வந்து வெடிப்பு வராமல் நம்மளுக்கு அழகாக வரும். இப்போ வந்து 3வது நாள் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து எடுத்து வச்சுருந்த மாவை வந்து நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி இலையில வச்சு கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அதிரசத்துக்கு வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். நல்லா வந்துச்சு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி பாகு வச்சு நீங்கள் காய்ச்சி நீங்கள் வந்து athirasam ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்களுக்கு athirasam வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வரும். நான் வந்து குட்டி குட்டியாக தான் போட்டு எடுத்தனால எனக்கு ஒரு 50 to 55 athirasam கிடச்சிச்சு. இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.